அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழ் சங்கம் என்றாலே ஒரு மாபெரும் சங்கம், நமது தமிழர்களுக்காக ஒரு முன்னோடி சங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்று நமது தமிழகத்தைச் சேர்ந்த அசிமா முஹிதீன் அவர்கள் சைக்காலஜி பிரிவிலே 100க்கு 99 சதமான மதிப்பெண்களை பெற்று ஒரு அபார சாதனை படைத்து அமீரகத்தின் கௌரவமான இந்த கோல்டன் விசாவை பெற்றிருக்கிறாங்க. அவர்களுக்கு நமது முத்தமிழ் சங்கத்தின் சார்பாக பாராட்டுகளை வழங்கி அவர்களை கௌரவிக்கும் விதமாக இன்று முத்தமிழ் சங்கத்திலே இன்று அமீரக அயலக தமிழர் நலவாரிய தலைவர் திரு எஸ் எஸ் மீரான் அவர்களும், அவரோடு ஸ்கை ப்ளூ நிறுவனர் மரியாதைக்குரிய டத்தோ மணிகண்டமூர்த்தி அவர்களும், ஆடிட்டர் யுகமூர்த்தி அவர்களும், முத்தமிழ் சங்கத்தின் சேர்மன் திரு ராமச்சந்திரன் அவர்களும், தலைவர் திரு ஷா அவர்களும் மற்றும் முத்தமிழ் சங்க உறவுகளோடு உறுப்பினரோடு சேர்ந்து இந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை மற்றும் பூங்கொத்து கொடுத்து நமது முத்தமிழ் சங்கத்தினர் மரியாதை செலுத்தும். அடுத்ததாக இங்கு அமீரகத்திலே திருக்குறளுக்கு விழா எடுத்து திருவள்ளுவரின் பெருமையும் திருசிய தமிழர், தமிழர் என்றாலே எங்கிருந்தாலும் ஒரு மாபெரும் தனி கௌரவம் தான். அந்த வகையிலே மலேசிய தமிழராக இருந்தாலும் நமது அமீரகத்திலே தமிழர்களின் பெருமையை பறைசாற்றும் விதமாக திருக்குறள் விழாவை எடுத்து சிறப்பித்த நமது ஐயா டத்தோ மணிகண்டமூர்த்தி அவர்களுக்கு முத்தமிழ் சங்கத்தின் சேர்மன் திரு ராமச்சந்திரன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துவார். இப்பொழுது மரியாதைக்குரிய திரு எஸ் எஸ் மீரான் அவர்கள் அசிமா மொஹிதீன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். மரியாதைக்குரிய முத்தமிழ் சங்கத்தின் சேர்மன் அவர்கள் நினைவு பரிசினை அசிமா மொஹிதீன் அவர்களுக்கு தந்து பாராட்டுகிறார். திருக்குறள் விழாவிலே 133 பரிசுகளை, அதாவது திருக்குறளின் 133 அதிகாரங்களை உறுதிப்படுத்தும் விதமாக, நினைவுபடுத்தும் விதமாக 133 பரிசுகளை வழங்கிய திரு மரியாதைக்குரிய டத்தோ மணிகண்டமூர்த்தி அவர்கள் இப்பொழுது அசிமா மொஹிதீன் அவர்களுக்கு தங்க நாணயத்தை பரிசாக அளித்து பாராட்டுதனை தெரிவிக்கிறார். இப்பொழுது திரு ஆடிட்டர் ராம் யுகமூர்த்தி அவர்கள் மரியாதைக்குரிய அசிமா மொஹிதீன் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் அளித்து மரியாதை செலுத்துகிறார்.